நான் வாழ முடியுமா? என் உசுர ஒண்ணு நானு மறக்க முடியுமா?
போட்டோ எடுக்குது.
புளிய மிஞ்சி பறிச்சு நானு உப்பு வச்சு தும்பேன். உமச்சி ஓட்ட உடைச்சி நானு காதுல மாட்டி விட்டேன். கண்ணாடி பாப்பதியா நூலுல கட்டி விட்டேன். அந்த மண்ணால சோறு குழம்பு ஆக்க கத்து தந்தே. நடந்த கதை எல்லாம் பொய்யா போச்சுங்க. என் காதல் மட்டும் எனக்கு மெய்யா போச்சுங்க. ஊசி கட்டம் பிடிக்கும் போது உருண்டு உளுந்தமே. நம்ம ஓட்டங்கில் ஆடும் போது தடுக்கி விழுந்தமே. உன்னை பிரிஞ்சு நான் வாழ முடியுமா? என் உசுர ஒண்ணு நானு மறக்க முடியுமா? காஞ்ச எருவு பறுக்க நானு கூடையட வந்தேன். காஞ்ச வரவு பறுக்க நானு கூடையட வந்தேன். எடை நெல்லிக்காய் ஈச்சங்காய் பறிச்சுமே தந்தேன். உன்னை பிரிஞ்சு நான் வாழ முடியுமா? என் உசுர ஒண்ணு நானு மறக்க முடியுமா? பள்ளிக்கூடம் போய் பாதியில நானு கட்டடிச்சு வந்தேன். பள்ளிக்கூடம் போய் பாதியில நானு கட்டடிச்சு வந்தேன். எடை நெல்லிக்காய் மாம்பழமும் பறிச்சுமே தந்து. உன்னை பிரிஞ்சு நான் வாழ முடியுமா? என் உசுர ஒண்ணு நானு மறக்க முடியுமா? எப்ப இது அவ்வளோதான்ப்பா.